சரிங்களா? அப்போ தாராளமாக துளாராசி நேயர்கள் தற்பொழுது முயற்சிக்கலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றமோ அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றமோ கிடைக்கின்ற காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்தியை பாருங்க, ஜாதகத்தை திறந்து ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ நடக்குதுன்னா ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைச்சிரும், அல்லது ப்ரமோஷன் கிடைச்சிரும், உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ ஒன்பது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்ல அது நிற்குதுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து யாரெல்லாம் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார அடிப்படையில் எப்படி அமையப் போகின்றது அதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாத பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான கோச்சாரத்திற்கு உட்பட்ட ஒரு பலன் அப்படி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்போ இந்த பலனை நம்ம முழுமையாக எடுத்துக்கிடணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்பவுமே நம்ம ஜாதக தசாபுக்திகள் சொல்கிறது தான் முழுமையான பலன்கள், அதுதான் நூற்றுக்கு நூறு சதமானம். இந்த கோச்சார பலன்கள் அப்போ என்ன ச என்ன பண்ணும், எதுக்காக நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தசாபுக்தியின் பலனை கூட்டுகின்ற அல்லது குறைக்கின்ற பலத்தை தான் இது கொள்ளும். இதனுடைய பலமே மொத்தத்தில் பத்து சதமானம் தான். சரிங்களா? இப்போ நான் உள்ள ஒவ்வொரு பலனும் சொல்லுகின்ற பொழுது உடனே இந்த தசாபுக்தியும் நடந்தால் உங்களுக்கு நன்மையாக இருக்கும், இந்த தசாபுக்தி நடக்கலைன்னா அது வெறும் முயற்சியாக இருக்கும், செயலாக மாறாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நான் சொல்கிற பொது பலனோடு உங்களுக்கு என்ன தசாபுக்தி நடக்கணும்னு சொல்லுவேன். அதுவும் நடந்ததுன்னா இந்த பலன் நீங்கள் உறுதியாக நூறு சதமானமாக எடுத்துக்கிடலாம். சரிங்களா? இந்த தெளிவோடு நம்ம இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். சரிங்களா? ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன விஷயங்களில் ஏற்றங்களை தரும், என்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தசாபுக்தியோடு சேர்த்து பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். துலாம் துலா ராசி நேயர்களை, துலாத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஆடி மாதம் ஒரு நல்ல மாதமாகவே பல விஷயங்கள்ல இருக்குது. உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற அமைப்புகள் இருக்குது. முதல்ல நம்ம நன்மையான விஷயங்களை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதத்தை எடுத்து வச்சுக்கிறீங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அந்த ப்ரிடிக்ஷனுக்கு இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், நடந்தால் உறுதியாக நடக்கும், இல்லைனா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? அதேபோல் திருமணத்தையும் புத்திர பாக்கியத்தையும் எப்போவுமே, அதாவது குழந்தை பாக்கியத்தையும் எப்போவுமே கோச்சாரம் தடை பண்ணுறதுக்கான அதிகாரம் அதுக்கு இல்லை.
தசாபுக்தி நடக்கின்ற பொழுது இயல்பாக அது கிடச்சிரும். சரிங்களா? அதனால் யாருக்கெல்லாம் திருமண முயற்சிகள் எடுக்கணும்னு வய வயது வந்துருச்சோ, பருவ அமைப்பு வந்துருச்சோ, நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா அது உறுதி செய்யப்பட்டுரும். சரிங்களா? அதில் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அதே போல் ரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சார்ந்த தசாபுக்தி போய்கிட்டு இருக்குன்னா புத்திர பாக்கியமும் உறுதி செய்யப்படும், கன்ஃபார்ம் ஆயிரும். இது ரெண்டுத்தில் நீங்கள் கவலைப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. சரிங்களா? கோச்சாரம் எப்படி இருந்தாலுமே அந்த முயற்சிகள் கொஞ்சம் கூட குறைய ப்ரெஷர் இருக்கலாம், அலைச்சல் இருக்கலாமே தவிர, ஆனால் அது த செயலை தடை பண்ணுறதுக்கான அதிகாரம் கோச்சாரத்துக்கு இல்லை, பயப்பட வேண்டாம். சரிங்களா? அது தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது. சரி, நம்ம ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனாக போயிடும். முதல் அமைப்பு வேலை. இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகின்றது எனது அருமை துலாம் ராசி நேயர்களே. அதுவும் குறிப்பாக அப்போ எல்லா துலா ராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைச்சிருமா? அது அது ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எல்லா துலா ராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைச்சிடாதுங்க, எல்லாருமே முயற்சிப்பீங்க. ஆனால் அதில் யாருக்கு ஆறாம் இடம், பத்தாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். சரிங்களா? அப்போது அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, எல்லா துளாராசிக்காரங்களும் முயற்சி பண்ணுவீங்க. ஏன்னா இந்த மாதம் பத்தாம் இடம் உங்களுக்கு இயக்கம் அடையுது. வேலை வேலை கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, அல்லது வேலையில் உயர்வு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் யாருக்கு அது கிடைக்கும் உண்மையிலேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகப்படி யாருக்கு ஆறு பத்து சம்மந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போகுதோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும். மற்றவங்களுக்கு முயற்சி முயற்சியாக தான் இருக்கும். அப்போ ஜாதகத்தை இப்போ செக் பண்ணிக்கிடுங்க, போகுதா உறுதியாக கிடைக்கும். அடுத்தது உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் அல்லது ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? அப்போ தாராளமாக துளாராசினியர்கள் தற்பொழுது முயற்சிக்கலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றமோ அல்லது உத்தியோகத்தில் இடமாற்றமோ கிடைக்கின்ற காலகட்டம் இது. அப்படியே தசாபுக்தியை பாருங்க, ஜாதகத்தை திறந்து ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ நடக்குதுன்னா ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைச்சிரும், அல்லது ப்ரமோஷன் கிடைச்சிரும், உறுதியாக கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ ஒன்பது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கணும் அப்படிங்கிற பாயிண்ட்ல அது நிற்குதுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்புகளில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து யாரெல்லாம் முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏற்றம் உண்டு, அல்லது அது சார்ந்து வழக்குகள் எதுவும் நிலுவையில் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்கான அமைப்பும் உண்டு. உங்கள் ஜாதகப்படி ஐந்தாம் இடம் பதினொன்றாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், ஐந்து ஒன்பது பதினொன்றாம் இடம் சார்ந்து தசாபுக்தி போய்கிட்டு இருக்குன்னா உறுதியாக அந்த பூர்வீகம் சார்ந்து உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் இந்த மாதம் நடந்துரும்.
தசாபுக்தி போல் நீங்கள் முயற்சி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நம்ம நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும் அதை, சரிங்களா? என்ன தசாபுக்தி அதுன்னு போட்டு குழப்பறீங்க. உண்மையிலேயே கோச்சாரத்துக்கு பத்து சதமானம் தாங்க பலம். அதை தாண்டி அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. நான் இதெல்லாம் கிடைக்கும் அதெல்லாம் கிடைக்கும்னா அதெல்லாம் கிடைக்காது. தசாபுக்தி அனுமதிச்சா தான் கிடைக்கும், புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அதனால் தசாபுக்தி இந்த விஷயத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். அது நல்ல சேஞ்சஸாக இருக்குமா பெரிய சேஞ்சஸாக இருக்குமாங்கிறது தசாபுக்தி ஆட் ஆகுதான்னு பார்த்துக்கிடுங்க, அவ்வளவுதான். அதனை அடுத்ததாக இந்த மாதம் சொத்து சேர்க்கைக்கான மாதம். ஒரு இடம் வாங்குறது, அல்லது ஒரு வீடு கட்டுறது, அல்லது ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுன்னு ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கோ வண்டி வாகனங்களை வாங்குவதற்கோ இந்த மாதம் சிறப்பு மிகுந்த மாதமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைகின்றது. இப்போ உடனடி அப்படியே வாங்க, யாருக்கு நாலாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இப்போ நடக்குதோ அவர்களுக்கு இந்த வண்டி வாகனம் வாங்குறதோ அல்லது சொத்து வாங்குறதுக்கோ அமைப்பு உறுதியாக கைகூடி வந்துடும். உங்களுடைய முயற்சி சக்ஸஸ் ஆயிரும். சக்ஸஸ் ரேட் அதிகமாயிருச்சு இப்போ, சரிங்களா? தசாபுக்தி நடக்கும்போது. இல்லைங்க எனக்கு நாலாம் இடம் சம்மந்தப்பட்டு நடக்கலை, பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்டு தசை நடக்கலை, வாங்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இடத்த பார்த்துக்கிட்டே இருப்பீங்க இந்த மாதம் ஃபுல்லாக, ஆனால் வாங்க மாட்டீங்க. அவ்வளோதான் கோச்சாரம், சரிங்களா? அந்த முயற்சியில் மட்டும்தான் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதை தான் கோச்சாரம் சுட்டி காட்டுது, சரிங்களா? அந்த அமைப்பு ஒரு புறம் நண்பர்களே. ஆக தசாபுக்தி நடந்தால் உறுதியாக வாங்கிறீங்க, கவலைப்பட வேண்டாம். இந்த மாதம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் பிள்ளைகள் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட உடல்நிலையில் ஹெல்த்தில் கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்கள் பிள்ளைகளின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதக அமைப்பின்படி நாலாம் இடம் அல்லது பனிரெண்டாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அவங்க உறுதியாக அவங்க பிள்ளைகளுக்காக சின்ன சின்ன செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுத்த வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்படுவீங்க. அப்போ அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உங்கள் ஜாதகப்படி நாலு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கணும். நடந்தால் பிள்ளைகளால் விரயம் உண்டு, அல்லது பிள்ளைகளுக்காக விரயம் உண்டு, சரிங்களா? மருத்துவ செலவு ஏற்படலாம். அப்போ பிள்ளைகளுடைய உடல்நிலையில் பார்த்துக்கிடணும், அல்லது பிள்ளைங்க படிப்பில் கூட டவுன் ஆகலாம், அதை பார்த்துக்கிடணும். இல்லை பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இப்போ பத்து வயசு பிள்ளையாக இருந்தால் இந்த அமைப்பு உடல்நிலையை பார்த்துக்கிடணும், அவங்க படிப்பை பார்த்துக்கிடணும். இருபத்தஞ்சு வயசு பிள்ளையாக இருந்தால் அவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும், அதை பார்த்து இருந்துக்கிடுங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த மாதம் பிள்ளைகளோட ஒரு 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 சிறப்பற்ற அமைப்பு உண்டு அப்படிங்கிறத கவனித்து இருந்துக்கிடணும், சரிங்களா? அதில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, வேறு என்ன விஷயங்கள்ல இந்த காலகட்டம் ஒரு அசைவை தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் வேலை வாய்ப்பு. யாரெல்லாம் வெளியூர் வேலைக்கு போகணும் அல்லது வெளி மாநிலம் சார்ந்த வேலைக்கு போகணும் அல்லது வெளிநாடு முயற்சி எடுக்கணும் அப்படின்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்ததொரு நற்காலகட்டம் இந்த மாதம். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளியூர் அமைப்புகளுக்கும் ஏற் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சார்ந்த தசாபுக்தி நடக்கின்றது உங்கள் ஜாதகப்படினா உறுதியாக போயிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா?
ஆக இந்த இடங்கள் தான் நண்பர்களே, இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு அசைவுகளை ஏற்படுத்தும். அந்த அசைவு இப்போ நான் சொன்ன ஜாதக அமைப்பு இருந்தால் உறுதியாக நடந்துடும். சரிங்களா? இல்லை அப்படின்னு சொன்னால் அதில் பெரிய மாற்றம் இருக்காது. அப்படியே முயற்சிகள், ப்ராசஸ், அந்த எண்ணங்கள் அப்படியே போய்கிட்டு இருக்கும் அந்த மாதம் முழுக்க. சரிங்களா? இப்படி தான் பலன்கள் உண்டு. இது உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தோடு நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. வழிபாடு அப்படின்னு பெரிதாக எதுவும் தேவையில்லை. குலதெய்வத்தை பொதுவாக வழிபாடு செய்கிறது இந்த மாதம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து துலாம் ராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.